திருவிக்கா எனக்கு கண்ணை தேடினார். பாரதி ரொம்ப தெளிவாக திறந்துட்டான். காரல் மார்க்ஸ் கிட்ட போனேன், அவன் உடச்சி எறிஞ்சிட்டான். பெரியார் தந்தை பெரியார் சுக்குநூறாக்கி விட்டுட்டார். திருவள்ளுவருக்கு அவருக்கு சினத்தை பற்றி சொல்கிறாரு, இருந்தாலும் அவரால் கோவப்படாமல் இருக்க முடியல. அதனால் இதை பற்றி தலைப்பு எடுத்தோம்னாக்கும் அடி வாங்காமல் திரும்ப முடியாது. திடீர்னாலும் அரசாங்கத்திலிருந்து எனக்கு கடிதங்க கல்லூரிக்கு வந்துருச்சு. அரசியல் பேசுகிறாரு, கல்லூரியில் அவர் இருக்கக்கூடாது, வெளியேற்று அப்படின்ட்டான். நான் எவ்வளோ பெரிய ஆள் உட்காந்துருக்கேன், எனக்கு வணக்கம் சொன்னார் இருந்தாலும் எங்க பார்த்தீங்களா, இதுதான் என் படிப்பு.
கேசட்டும் அந்த காலத்துல ரொம்ப பாப்புலர். நான்லாம் சின்ன வயசுல கேட்டிருக்கேன்.
ரொம்ப ஆமாம், கேசட் போட்டிருந்தது.
நல்லா ரொம்ப பாப்புலர். நான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது 40 வருஷத்துக்கு முன்னாலே கேட்டிருக்கேன் அந்த கேசட்லாம். அந்த சான்றோன் என கேட்ட தாய் அப்படி அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்
கெட்ட தாய் கிடையாது, கேட்ட தாய் உண்டு அப்படின்லாம் அவங்கெல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆமாம்
எல்லாத்தையும் திருக்குறளை கொண்டு வந்து இணைச்சிருவீங்க அதுல எல்லாத்துலயும்.
ஆமாம். குறள் அதான் நமக்கு வையம்.
அது ஒரு
நமக்கு தமிழ் வேதம்னு சொன்னால் அதுதானே.
அதுதான். கல்லுண்ணாமை அதிகாரத்தில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று ஆரம்பித்தால் யாரும் இருக்க மாட்டாங்க.
அது கேட்க மாட்டான் நடைமுறையில். இப்போ இது டவுன் ஹால் ரோட்டுக்கு பின்னாடி ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரு பட்டிமன்றம் போட்டிருக்கு, குடியை பற்றி பேசணும்ட்டாங்க. அதில் என்ன செஞ்சேன்னா, இந்த மதுவை எப்படி இவங்க வாங்குறான், அவன் பண்ணுறது, கடைகளில் போய் நிற்கிறது, போகிறது, வாங்குறது, அவங்க இவங்க பண்ணுறது, இந்த கலக்கு முட்டி ஒவ்வொரு உரமும் ஒவ்வொன்றை பற்றியும் சொல்லி, இது ஏன்டா இது எதிர்த்து பேசுகிறேன், ஏன்னா இது பழங்காலத்துலேருந்து குடிச்சிக்கிட்டு இருந்ததா, இது ஏன் எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா, அடே உன்னுடைய இளமை போயிடும்டா, உன்னுடைய மனைவி உன்னோட நெருங்கி விரும்பி இருக்க மாட்டா. ஒவ்வொரு கதையாக லேசு லேசாக லேசாக சொல்லிட்டு வந்தோடனே கடிதம் இருக்கு என்கிட்ட, கண்ணீர் வடித்து எழுதுனான். கண்ணீர் வடித்து எழுதின இளைஞர்கள் ரத்த கையெழுத்து போட்டுட்டே இருக்கான். மாற்றம் யானி அப்படின்னு. அதே மாதிரி இங்கே இஸ்லாமியர்கள் ஏரியா பெண்கள் கேட்டுட்டு ஒரு அம்மா வந்து நிற்கிது. அந்த மாதிரி சொன்னார், என்ன உனக்கு தீர்ப்பு சொல்லிட்டு யாருன்னு பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கியோ அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்லி அந்த பையன் சொல்கிறான், நாங்கள் நேரம் வர்றோம். இவன் சொல்லுது, ஆமாம் அவர் தான் எங்கள் தாத்தன், நான் போய் வேணால் சொல்லிப்பாரு. இப்போ அந்த பெண்கள் நமக்கு உரிமை கொண்டாடுற இடக்கு பாருங்க, அப்படி அந்த அளவுக்கு போகணும் தேடி பிடிச்சி நெருங்கி போயிட்டோம்.
மக்கள்கிட்ட ரொம்ப நெருங்கி போய் சேர்க்கிறது.
அதனால் பெண்களுடைய கூட்டம் இன்றைக்கும் அதுக்கு இன்னொரு ஒரு ஒரு இதான் சொல்கிறேனே, குமுதம் தயாரித்தாங்க எல்லாரும்.
ஆமா, ஆமா.
எனக்கும் குமுதம் தயாரிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ குமுதத்துலேருந்து அட்டைப்படம் இருக்குது பாருங்கள்.
ஆமா.
அட்டைப்படம் வந்து யார் தயாரிக்கிறாங்களோ அவங்க கணவன் மனைவி பிள்ளைகள் அந்த படத்தை போடுவாங்க.
குடும்பம். ஆமா.
அது ஒரு மரமாக வச்சுருந்தாங்க. நான் தயாரிக்கிற போது என்ன செஞ்சேன்னு சொன்னால், ஆஹா முடியாது அப்படின்ட்டேன். என்ன அப்படின்னாங்க. இல்லை முடியாது, என் படம் என் குடும்ப படம் இருக்கக்கூடாது, நான் மதுரைக்காரன், எங்களுக்கு மதுரைக்கு மிச்சம் போட்டதுன்னா எங்கள் மீனாட்சி கோயில் தான், மீனாட்சி கோயில் படத்தை போடணும் அப்படின்னேன். அவங்க போட முடியாதுன்னாங்க. ஏன்னா உயிரோடு இருப்பவர்களையே போடுவதாக எங்களுக்கு பழக்கம். எல்லாரும் பெண்கள் படம் போடுவோம் அல்லது இந்த மாதிரி படம் பண்ணாங்க அப்படின்னா வேறு படத்தை நீங்கள் யாரையும் போட்டுக்கோங்க, நான் ஏன் படத்தை கொடுக்க மாட்டேன், உள்ளுக்குள்ளே வேணால் போட்டுக்கோங்க, வெளியே நான் கொடுக்குறேன், ஆனால் உள்ளே போட்டேன், அட்டையில் போட விட மாட்டேன், அட்டையிலே தான் போடணும் அப்படின்னேன்.
ஓ! சரி, சரி. ஓ!
அவர் அண்ணாமலை, அவர் யார் அந்த ஆள், அவர் கூப்பிடி அவரை பார்க்கணுன்ட்டாரா.
ம். ஓ!
நான் போயிருந்தேன்.
சரி.
அப்போ தான் அவர் சொல்கிறாரு, யோ நீங்கள் அடுப்படிக்குள்ளே போயிட்டீங்க, அதாவது ஒவ்வொரு வீட்டு பெண்கள் பற்றி உங்களை பற்றி பேசுகிறாங்கன்றாரு, அடுப்படிக்குள்ளே போயிட்டீங்க, சரி போடுற வழக்கம் இல்லையே அப்படின்னாரு.
ம். ம். ம்.
உங்களுடைய வழக்கத்தை நான் மறுக்கலை, ஏன் படத்தை போடுங்கன்னு நான் நிர்பந்திக்கலை, உள்ளே போடுங்கன்னு தான் சொல்கிறேன், வெளியே எனக்கு முடியாது, போடுறதாக இருந்தால் எங்கள் மதுரை மீனாட்சி கோயிலை போடுங்க. அவர் உடனே சொல்லிட்டாரு, போடியா அந்த ஆள் சொல்லிட்டான்னு. நீங்கள் பாருங்க.
அருமையா இருக்குங்கய்யா.
ஆ
மதுரை மீனாட்சி அம்மன் தான் போடணும்னு சொல்லி, இந்த இதழ் தயாரிப்பவர் சாலமன் பாப்பையான்னு போட்டு உங்க பேர போடாம மீனாட்சி அம்மன் கோபுரத்த தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இதுதான் தமிழ்நாடு வந்து ஏன் ஒரு மத நல்லிணக்க இதுதான்.
அதான் thirukkural எனக்கு கற்றுக்கிட்டது அப்படின்னு அர்த்தம் கேட்டுக்க. இயல்புலேயே எனக்கு என்ன, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் குழந்தையா இருக்கும்போதே அவங்க ஏதோ ஒரு கடன் வாங்க போனாங்களா இல்லை எதுவும் பொருள் வாங்க போனாங்களோ தெரியாது, மீனாட்சி ரொம்ப குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம். ம்.
அப்போ அந்த மீனாட்சி கோயிலை சுற்றி இது இருக்கும் பாருங்கள், சுவருக்கு பதில் கம்பி போட்டிருப்பாங்க.
ஆமா. ஆ. ஓகே.
அந்த கம்பிக்கிட்ட எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு எங்கள் அம்மாவை அங்கே நிற்க வச்சுட்டு எங்கே போயிருக்கார் எங்கள் ஐயா.
ம்.
இது என்ன கவலையில் இருந்துச்சோ தெரியல.
சரி.
அப்போ நானும் இந்த பக்கமாக உள்ளுக்குள்ளேயே வச்சு விட்டு விளையாடிக்கிட்டு இருந்திருக்கேன்.
சரி.
கழுத்து உள்ளே போயிடுச்சு, எடுக்க முடியல.
ஓ! ஓ!
அதனால் வந்தவங்கெல்லாம் சொன்னாங்களாம், நீ அந்த பிள்ளைய கொண்டாந்து இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு.
ம். ம்.
அறுத்து எடுக்கிறதா அல்லது கஷ்டப்பட்டு எடுக்கிறதான்ற நிலைமை வந்துடுச்சு.
ஆ.
வேறு வழி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு புண்ணியம் எடுத்து கொடுத்தானா.
ஓ! சரி, சரி.
அது எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லும், அந்த கோயிலை நீ மாட்டிக்கிட்டு அப்படின்ட்டாரு.
ஓகே. சரி, சரி, சரி.
அதுக்கு பிறகு என் நண்பர்கள் அங்கே கூட்டிகிட்டு போவாங்க கோயிலுக்கு, மீனாட்சி கோயிலுக்கு.
சரி, சரி, சரி. ஓகே.
அப்போ இங்கே கூட கூட போவேன். எனக்கு ஒரு இது தேவாரம், திருவாசகம் அதெல்லாம் கல்லூரி வள்ளிக்கல்லூரி பள்ளியில் படிக்கிறேன் பாருங்கள்.
ம். ம்.
இப்போ படிக்கும்போது ஏன் மனசுக்குள்ளே கேள்வி வரும், இவங்கெல்லாம் மோட்சத்துக்கு போகலைன்னா இப்போ கிறிஸ்தவங்க மட்டும்தான் போவாங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ இவங்க கடவுள் பிள்ளைகள் இல்லையா அப்படின்னு இந்த கேள்வி ஒரு கட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தது. திருவிக்கா எனக்கு கண்ணை திறந்தார். பாரதி ரொம்ப தெளிவாக திறந்துட்டான். காரல் மார்க்ஸ் கிட்ட போனேன், அவன் உடச்சி எரிஞ்சிட்டான். அவனுடைய அதனால் ஒவ்வொன்று பெரியார், தந்தை பெரியார் சுக்குநூறாக்கி விட்டுட்டார். அதனால் அதான் அந்த போதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா நான் பாருங்க.
தான் அடங்கா பேதையில் பேதையில். ஆமா.
அந்த தான் அடங்கணும்ல, அது இந்த முதுமையில் தானே வருது நமக்கு.
ஆமா, உண்மைதான். கரெக்ட்.
அதை அப்படி பண்ணிக்கிறது.
வள்ளுவர் ரொம்ப கோபமாவே சொல்றாரு. ஓதி உணர்ந்தும் பிறர்க்கரைத்தும் தானடங்கா பேதையில் பேதையில் அப்படின்னு.
பேதைன்றாரு. அப்புறம் வந்து செவியிற் சுவையுணர்வா வாயுணர்வின் மாக்கள்ன்றார் பாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா. வாழினும் அவியினும்.
அவர் பேச்ச கேட்காம எத்தனை போயிருந்திருப்பா.
ஆமா.
அந்த கடுப்பு அவரு
ஆமா. அவியினும் வாழினும் என் அப்படின்னு.
அவன் இருந்தா என்ன செத்தா என்னடா, அது இருக்கும்ல.
கரெக்ட்.
எத்தனை பேருக்கு அந்த கோபம் வருது.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம வகுப்பு பிள்ளைய சில பையங்க அவனுக்கு என்ன அவசரமாக வகுப்பை கட்டடிச்சிட்டு போயிடுவான்.
சரி.
அந்நேரம் என்ன கோபம் வருது. ஒரு ஆசை டீச்சர் வந்திருக்கல நமக்கு
ஆமா. டீச்சர். ஆமா. நான் நடத்திட்டு இருக்கும்போது கவனிக்காம வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்தாலே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லிடுங்களே, கோபம் வருது நமக்கு. அப்போ திருவள்ளுவருக்கு அவருக்கு சினத்தை பற்றி சொல்கிறாரு, இருந்தாலும் அவரால் கோபப்படாமல் இருக்க முடியல.
எழுதுவோம். இருக்க முடியல. பிராக்டிக்கலா பாசிபிள் கிடையாது.
ஆமாம்,
இப்போ நீங்க ஒரு இது சொன்னீங்க, கும்பகர்ணன் பரதன் பத்தி வரும்பொழுது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. பட்டிமன்றம் ராஜா ஐயா வந்து ஒரு இதுல சொல்லியிருந்தார். ராஜா சார் வந்து ஒரு இதில் சொல்லும் பொழுது ஒரு பேட்டியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு உரையாடல்ல ரஜினிகாந்த் சார் கேட்டாராம் அவர்கிட்ட, இது வந்து நீங்க என்ன தலைப்புனாலும் பட்டிமன்றத்தில் மாற்றி மாற்றி பேசுறீங்களா, இப்போ நான் ஒரு தலைப்பு கொடுக்குறேன் பேச முடியுமா அப்படின்ட்டு. சொல்லுங்க பேசலாம் அப்படின்னு, அதெல்லாம் பேசிடலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து எம்ஜிஆர் சிறந்த நடிகர், சிவாஜி கணேசன் சிறந்த நடிகர் இல்லை அப்படின்னு பேசுங்க அப்படின்னாராம். அப்புறம் சார் பேசி அவர் ரஜினிகாந்த் சார்கிட்ட பாராட்டு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாரு. பட்டிமன்றத்தில் இப்ப நீங்க சொல்ற மாதிரி கும்பகர்ணன் பரதன் வரும் பொழுது அங்க ஒருத்தர் எந்திரிச்சு போனாருன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி பேசும் பொழுது அதுக்கு நம்ம வந்து எப்படி நியாயம் சேர்ப்பீங்க? இந்த மாதிரி ஓகே.
அந்த மாதிரி தலை போட விட மாட்டேன். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஆதரவாளர்கள் உண்டு. அது நடக்கவே நடக்காத காரியம். நம்ம தனிப்பட்ட முறையில் பேசலாமே தவிர அவன் ஒரு வகையான இமயம், இவர் ஒரு வகையான இமயம்.
ம். ம்.
இவருக்கும் சிவாஜிக்கு இருந்த ஆதரவாளர்களை விட எம்ஜிஆருக்கு இருக்கிற ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை அதிகம்.
ம். ம்.
இது வேற விஷயம். இது ஒரு முகராசி அவருக்கு.
ம். மகராசி. ம்.
அவருக்கு முகராசியில் அவருடைய அங்கவாசி, அவருக்கு அவருடைய அங்கங்கள் ஒவ்வொன்றும் நடிக்கும்.
ஓகே. நடிக்கும்.
அதை கற்றவன் தான் ரசிக்க முடியும்.
ஓகே.
இது வந்து இவரது வந்து பொம்பளையெல்லாம் மயங்கி கிடந்தான். அதனால் இதை பற்றி தலைப்பு எடுத்தோம்னாக்கும் அடி வாங்காமல் திரும்ப முடியாது.
ம். நல்லது. நீங்க உங்க பட்டிமன்ற அனுபவங்கள் பத்திலாம் ரஜினிகாந்த் சார்ட்ட பேசும்போது உண்டா? அந்த இதுல படத்தை நடிக்கும்போது பேசினாரா உங்கள்ட்ட?
பேசினார்.
Okay, okay.
அவர் வித்தியாசமான ஆளுங்க, வித்தியாசமான ஆள்.
ஆ.
ஒரு அனுபவம் சொல்லலாமா?
சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுங்க.
அதாவது
ம்.
முதல் நாள்
ம்.
நடிக்கிறதுக்கு போகிறதுக்கு என்னை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
நான் உட்காந்துருந்தேன்.
ம்.
அப்போ நான் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் ஆச்சு.
ம்.
திடீர்னு ஒருவர் வந்தார்.
ம்.
வணக்கம் அப்படின்னாரு. வணக்கம் அப்படின்னு நான் பேசாமல் இருந்துட்டேன்.
ம்.
ஏன்னா அவர் யாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
சத்தியம் அதுதான், யாருன்னு தெரியல.
சரி.
அப்படி ஒப்பனை பண்ணியிருக்காங்க.
ஓ! சரி.
அப்படியா, அல்லது ஏதோ ஒன்று என்னை மறைச்சிருச்சா எனக்கு தெரியலை.
ஆ.
வணக்கம் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துட்டேன்.
ம். ம்.
அவர் எனக்கு போயிட்டார். போன ஒரு பாடு எனக்கு ஐயா ரஜினி இது கொடுக்க சொன்னார், அது கொடுக்க சொன்னார்னு வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா இது தெரியலையே, இப்போ வந்தவர் அவராக இருக்குமோ? அப்போ தான் என் மூளையில் மெல்ல பதிவு வருது. எனக்கு அரண்டு போனேன்.
ஓகே.
எந்திரிச்சு ஓடுறேன். அங்கே போய் அவர்கிட்ட போய் பார்த்து ஐயா வணக்கம் அப்படின்னு. ஆ பார்த்தோம்ல அப்படின்னாரு. இல்லை, எனக்கு அப்போ தெரியல, உங்களோட ஒப்பனை என்னை மறந்துருச்சு, ஏதோ ஒன்று மறந்துருச்சு, என்ன தெரியலை, பொறுத்தருளணும் அப்படின்னு அப்படின்ட்டார்.
சரி. ஓகே. சரி.
அந்த பெருந்தன்மை அவர்கிட்ட இருந்தது ஒன்று. ஆனாலும் ஏன் மனதுக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. என்ன இருந்தாலும் என்னையா தமிழகம் முழுக்க உலகம் முழுக்க தெரிஞ்ச மனுஷன் அவர். நம்ம இப்போ தான் அங்கே போய்கிட்டு இருக்கான், அதுக்குள்ளே இவ்வளோ மேட்டுமையா நினைக்கலாம்ல.
எனக்கு
அப்படி நினச்சிட்டா நம்முடைய வாழ்க்கை சிறுமைப்பட்டு போயிடுமே அப்படின்னு மனசுக்குள்ளே வேதனையாகவே இருந்தேன்.
ஓகே.
கடைசி நாள் இன்னொரு ஊரில் படத்துக்கு அதான் நிறைவு காட்சி எடுக்க போகிறாங்க.
சரி.
நான் போயிருக்கேன், இவரும் வந்திருக்காரு. அவர் எங்கே இருந்தாலும் ஓடியாந்துருவார் என்கிட்ட பேசுகிறதுக்கு.
ஆ, சரி.
நாங்கள் ரெண்டு பேரும் அரட்டை அடிச்சுக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, சரி. சரி.
அப்போ ஒருத்தர் வந்தார். ஒருத்தர் வந்து என்னையை மட்டும் பார்த்துட்டு வணக்கம் அப்படின்னாரு. ஐயா வணக்கம் ஐயான்னு போயிட்டார். இவர் இப்படி பார்த்துட்டு இருந்து, ஆ நான் எவ்வளோ பெரிய ஆள் உட்காந்துருக்கேன், எனக்கு வணக்கம் சொன்னார் இருந்தாலும் ஏங்க பார்த்தீங்களா இதுதான் என் படிப்பு அப்படின்ட்டு இருந்தார். இல்லைங்க, அப்போ தான் நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, இல்லை இதுவாக இருக்காது, உங்களுக்கு வணக்கம் போடாமல் ஒருத்தன் போகிறானா எங்கே தான் நடக்குது, நிச்சயமாக இந்த ஆள் உங்களை சரியாக கண்டுபிடிக்கலை, நான் அன்னைக்கு தடுமாறினேனே அந்த தடுமாறப்ப நடந்திருக்குனே அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னாரு.
ஆமா.
சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஓடி ஆள், அந்த ஆள் ஓடியா இருந்தான். ஐயா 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 மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அவருக்கு அடக்க சொன்னான். பார்த்தீங்களா அப்படின்னு இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
சரி.
அந்த மாதிரி பெருமையான பெருந்தன்மையான ஆள்.
ம். ஆமா.
அவர்கிட்ட பணம் இருக்குது, புகழ் இருக்குது, ஆனால் பணிவு அதை விட இருக்குது.
அது ரொம்ப அதிகமாக இருக்கு. ரொம்ப கொண்டு போகுது.
அதுதான் அவருக்கு கொண்டுட்டு போகுது.
ஆமா. என்றும் பணியுமாம் பெருமை பணிமை என் அணியுமாம் சிறுமை தன்னை வியந்து.
பணியுமாம் பெருமையினால பாருங்க. ஆமாம், ரொம்ப சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னு அந்த பணிவு அவர்கிட்ட ரொம்ப பெருசாக இருக்குது.
ஆமா. ஐயா, பட்டிமன்றம் நீங்க பேசும்போது சொன்னீங்க, இல்ல 7000 இதுவுமே நீங்க எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ வந்து புஸ்தகங்களும் நிறைய நீங்க சேகரிச்சிருப்பீங்க, நிறைய புத்தகங்கள் வாங்கியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நீங்க இந்த மாதிரி வாங்குறதெல்லாம் உங்க வீட்டுக்காரம்மா கோச்சுக்கலையா? வந்து நீங்க பட்டிமன்றம் போனா ஏதாவது வீட்டுக்கு கொண்டு வந்து காசு தருவீங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க, அனுமதிப்பாங்க. இல்லை நீங்க வந்துக்கெல்லாம் புக்கு வாங்கிட்டு வர்றது இது அதெல்லாம் வந்து அவங்க ஒன்றும் இது இல்லையா? அம்மாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, மற்றதையும் சொல்லுங்க.
என் வீட்டம்மா வந்து அவங்க கொஞ்சம் வசதியான வீட்டிலேருந்து வந்தவங்க.
சரி.
ஒன்று, இந்த வீடெல்லாம் அவங்க வீடு தான், நம்ம உழைப்பு ஒன்றும் இல்லை.
ஓ சரி சரி
ஏன்னா நான் வந்து இருந்த வீடு ஒரு வீடு, சொந்த வீடு ஒன்று எங்களுக்கு.
சரி.
ஆனால் கடினமான வாழ்க்கை. குடும்பம் பெரிய குடும்பம், கடினமான வாழ்க்கை. நான் தான் கடைசி பையன். அதனால் இந்த கடன் எல்லாம் படிக்க வச்சது அடுத்தவங்க செஞ்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா.
ஆமா சொன்னீங்க. ஆமா.
இது வகுப்பு இந்த வகுப்பு மட்டும் இல்லை, எல்லா வகுப்பு முதுகலை முடித்தது வரைக்கும் இப்போ நண்பர்கள் உதவி தான், அதான் முடித்தேன் அதை.
சரி சரிங்க. ம்.
அதனால் கையில் புத்தகங்கள் ஒன்றும் கிடையாது என் கையில்.
சரிங்க சரிங்க.
அப்போ வேலைக்கு வந்த பிற்பாடு கடனை வேறு அடைக்கணும்.
ஓகே.
அன்றைக்கு இருந்த சம்பளம்லாம் வந்து நான் வேலையில் பணியில் சேர்ந்த போது இருந்த சம்பளம் 140 ரூபா கல்லூரி பேராசிரியருக்கு.
ம். ஓ சரி சரி.
அப்புறம் எனக்கு திருமணம் பண்ணின உடனே அந்த மாதமே விரிவுரையாளர் பதவி கிடைச்சது.
ஓ.
அதை எல்லாரும் பெருசாக அந்த காலத்து சொல்லுவாங்க, அடித்தாண்டா அதிர்ஷ்ட பிரைஸ் அப்படின்னு.
ம். ஆ.
திருமணம் ஆனால் ஒரு பெரிய இதுன்னு ஆகிய, அதனால் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பேரும் புகழும் வந்துருச்சு வீட்டில்.
ஆமா. இது கிடைக்கும். ம். பேரு. வந்த வந்த நேரம். அம்மா வந்த நேரம்.
நேரம் நேரம் ஆயிடுச்சு. அப்போ 270 ரூபா சம்பளம். அதில் 5000 ரூபா கடன் அடைக்கணும்னு எங்கள் அப்பா சொல்லி, எங்கள் ஐயா சொல்லிட்டார். 5000 ரூபா கடன் அடைக்கணும், வீடும் இல்லை, வெளியில் இருக்கணும். அப்போ இதெல்லாம் கடன் அடைக்கிறது சுருக்கமான வாழ்க்கை. எங்கள் வீட்டம்மாவோட நான் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு பணத்தை சம்பளத்தை அப்படியே கொடுத்துருவேன், ஒரு பைசா எடுக்க மாட்டேன். இந்த கூட்டங்களுக்கு போகிறதுக்கு பாருங்க, அதில் வந்து வரக்கூடிய பணம் அப்போல்லாம் வந்து 10 ரூபா 5 ரூபா அப்படி தான் வரும். அதை என் கையில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு புத்தகங்கள் வாங்கினேன். இது புத்தகங்கள் வாங்கின வரலாறு ஒன்று.
ஓகே.
அதுக்கு பிற்பாடு என்னாச்சு, இந்த பேடையில் பேச போகிற பாருங்க, அப்போ என்ன செஞ்சுருவாங்கன்னா எதிரும் புதிருமா அரசாங்கத்துக்கு எழுதி போட்டுருவாங்க, இவன் வந்து அரசுக்கு விரோதமாக பேசி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதி போட்டுருவாங்க.
பேசுகிறான். சரி.
என்னமோ தெரியல, எனக்கு துவக்கத்திலேயே இது கொஞ்சம் எடுத்து வைக்கணும்னு நினப்பு இருந்துச்சு. அழைப்பு ஒரு ஆசை தான், எத்தனை கூட்டம் பேசுகிறோம் தெரியணும் அப்படின்னு இந்த கூட்டங்களை பதிவு செய்கிறதுக்காக அழைப்பு வர்ற அழைப்புலாம் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு திடீர் நாள் அரசாங்கத்திலேருந்து எனக்கு கடிதங்க கல்லூரிக்கு வந்துருச்சு, அரசியல் பேசுகிறாரு கல்லூரியில் அவர் இருக்கக்கூடாது, வெளியேற்று அப்படின்ட்டான்.
ம். ஆ.
எங்கள் முதல்வர் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் நான் மாணாக்கன் அங்கே படித்ததுலேருந்து எனக்கு தெரியும், என்னுடைய நடக்கையும் அவருக்கு தெரியும்.
சரி. ம். ஓகே. ஓகே. ஆ.
அவர் வகுப்பு கேட்டிருக்கிற வகுப்பை, சரி அவருக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சு, துறையிலேயே எழுதி போட்டிருப்பாங்க, ஏன்னா அங்கே நடக்கிறது அவ்வளோ தெரியும்ல, அது யார் எழுதி போட்டதுன்னு தெரியாது.
ஆ. ம். ஆ. ஆமாமா. ஓகே.
அதனால் கூப்பிட்டு விசாரித்து, இங்கே வாடா, உனக்கு நிறைய எதிர்ப்பு இருக்குடா, நீ எங்கேயும் போய் தொலையாதடா, நீ எங்கடா போய் பேசுனேன்னாரு.
ம். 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 ம்.
நான் அழைப்பு அப்போ வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வந்து காட்டினேன் அவர்கிட்ட.
ம். ம்.
அன்னையிலிருந்து அழைப்பை பூரா சேர்க்க ஆரம்பித்தேன்.
ஓ!
இந்த தீமையில் ஒரு நன்மை கிடைச்சது.
நல்லது. ஓகே.
அந்த அழைப்பை அப்படியே சேர்த்து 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 இன்று வரை சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆவணப்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற இந்த பேட்டி மூலமா நம்ம அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருவோம்.
சரி சரி.
நான் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போறேங்க ஐயா.
ஆ
நீங்க ரஜினிகாந்த் சாரை பத்தி சொன்னீங்க. இந்த மாதிரி சிவகுமார் அண்ணனும் உங்களை பத்தி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ
அவங்களுக்கு வந்து கம்பராமாயணம் பேசுறதுக்கு நீங்க தான் தூண்டுதலா இருந்தீங்கன்னும், மகாபாரதம் பேசுறதுக்கு இளம்பிறை மணிமாறன் அம்மா தூண்டுதலா இருந்தாங்கன்ட்டு. அதை பத்தி அவரை பத்தி அந்த கம்பராமாயணத்தை அவரை வச்சு பேசணும்னு சொல்லி நீங்க எப்படி சொன்னீங்க?
இல்லை, அவருக்கு எனக்கு நெருக்கம் வந்ததுக்கு ஒரு காரணம் உண்டு.
நீங்க அதை சொல்லுங்க.
எப்படின்னா, ஒரு முறை அப்புறம் இவர் வந்து சாதாரணமாக இருக்கார், மாணாக்கன். அவர் மாணாக்கன்னா இங்கே ஓவியக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கார், மாணாக்கனாக இருக்கார். ரொம்ப அழகன் அவர், இயல்புலேயே அழகன் அவர்.
ஆமா, முருகன் மாதிரியே இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
<laughs>
வெள்ளை முழுக்கால் சட்டை, ஒரு கேப் ஒன்று வச்சுருக்கார்.
ஓகே.
அதில் ஒரு முடி, ஒரு மயில் இறக்கு மாதிரி சரி வச்சுருக்கார்.
ஓகே.
இப்படி அணிந்தவராக ஒரு நாள் நான் கோயம்புத்தூரில் போய் பேசிட்டு அங்கேருந்து இது வழியில் சூலூரில் வண்டி நிற்கிது. அப்புறம் கடைசி பெஞ்சில் தான் எனக்கு இடம் கிடச்சிருக்கு கோயம்புத்தூர்லேயே.
ம்.
நான் உட்காந்துருக்கேன், இவர் வந்து உட்கார்றாரு பஸ்ஸில்.
ஓ, பஸ்ஸில்.
அப்புறம் ரெண்டு பேருமா பேசிக்கிட்டே வந்தோம். அவர் கொஞ்சம் ஓவியம் தெரியும், அவர் கொஞ்சமாக, அவர் பெரிய ஓவியர், எனக்கும் கொஞ்சம் ஓவியம் தெரியும் தான்.
ஆமா. ஓ.
இது நான் வரைஞ்ச படம், அது இந்த அந்த அந்த படம்,
ஓ, அப்படியா? சரி சரி சரி. ஜீசஸ் இயேசுநாதர் படம். ஓகே ஓகே.
இதெல்லாம் நான் வரைஞ்ச படங்கள். அதனால் இவர் ஓவியத்தை பற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தோம். ரொம்ப நாள் ஆகி போச்சு, முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அப்புறம் அவர் போயிட்டார், நாங்கள் போயிட்டோம். அவருக்கு தெரியாது.
அவர் சினிமாவில் சேரல அப்போ, ஓவியக் கல்லூரி மாணவராக இருக்கும்போது.
ஆஹா கிடையாது. ஆமாம், ஒரு படம் அவர் சிந்து பைரவி ஒரு படம் நடிச்சிருந்தார் இல்லையா?
ம். ஆமா ஆமா, பாலச்சந்தர் படம்.
ஆமாம்.
ஆமா.
அந்த படத்துக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு பாலச்சந்தர் என்னை கூப்பிடுவார்.
ஓ சரி.
பல படங்களுக்கு நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன் அவருடைய படத்துக்கு போய்.
ஓ சரி சரி. ஆ.
அப்போ சிந்து பைரவிக்கு போய் விமர்சனம் பண்ணும்போது இவரை நான் பார்த்தேன்.
ம். ஆ.
அவர் பார்த்தோன்னே எனக்கு முன்னாடியே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இவர் தான் அவர் அப்படின்னு.
சரி.
ஆனால் அவர்கிட்ட எப்படி சொல்ல முடியும்?
ஆமா.
அதனால் நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு போனால் தனியாக பேசிக்கிட்டு இருந்தேன் இங்கே.
ஆ.
அப்போ சொன்னேன், உங்களை முன்னையாலே எனக்கு தெரியும் அப்படின்னு.
ஆ.
எப்படியா அப்படின்னாரு.
ஆ.
சொன்னேன் விவரத்தை, நீங்கள் இப்படி நம்ம சேர்ந்து வந்தோம், நீங்கள் வந்து மீனாட்சி திருக்கோயிலில் படம் எடுக்க வந்திருக்கேன், எழுத வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
ஆ. ஆ. ஆ.
அன்னைக்கு இரவு நான் அங்கே வந்தேன், உங்களை நான் சந்தித்தேன், நீங்கள் இன்ன இடத்துல படம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க என்ன விவரமெல்லாம் சொன்னேன். யோ நீ ரொம்ப பெரிய ஆளியா, என்ன ஞாபகம் வச்சிருக்கிறையா, ஆய் போயின்னுட்டார்.
ஆ.
அதுக்கு பின்னாடி அவர் என்னை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கார்.
சரி.
ஒரு கூட போவோம், ஒன்று ரெண்டு பழகிப்பான். அப்புறம் இவர் பேசுகிற தோரணை இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு கம்பராமாயணத்தை வந்து ஏதாவது தொடங்கி வைக்கணுமே தான் கேட்டேன். இங்கே நாங்கள் ஒரு கம்பன் கழகம்னு சொல்லி இங்கே வச்சுருக்குறோம், அதில் தொடங்கி வைக்கணுமேன்னு சொல்லி கேட்டேன்.
கம்பன்
எனக்கு கம்பனை தெரியாது, தெரியணும்னு அவசியம் இல்லை, அந்த காப்பியத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் போதும், கதை தெரியும்ல உங்களுக்கு. அப்போ ஒரு பாட்டை மட்டும் இந்த முதல் கரவாடத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பேசுங்க, உங்கள்கிட்ட அதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு.
சரி.
என்னையா என்னையான்னுக்கிட்டே இருந்தார்.
சரி.
பேசுங்க சாமி என்ன.
சரி.
சரின்னு வந்துட்டார். வந்தவர் அவர் எதை எடுத்தாலும் ஆளுங்கால் போடுவார், அப்படியே மாறி அருமையாக பேசுகிறார்.
ஆமா.
ரொம்ப நுணுக்கமாக ஆய்வு செய்து அதை எப்படி சொல்லணுமோ அப்படி நெடுக பேசுவார். அது ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம் மிகுதியில் அவருடைய நினைவாற்றல் ரொம்ப பெரிய நினைவாற்றல்.
அவ்வளோ பாடல்கள், 100 பாடல்கள்ல கம்பனை பேசுறது.
நினைவாற்றல், அருமையான நினைவாற்றல். அதனால் ரொம்ப அழகாக பேசுவார். வாங்கிக்கிறதுக்கு மக்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க. நம்ம ஜனங்கள் தான் உடனே முடியாது இல்லையா, கொஞ்சம் சிறுக பேசணும்னு தான் விரும்புவாங்க.
இப்போ அவர் தொகுத்து போட்டிருக்காரு, சின்ன சின்னதாக தொகுத்து போட்டிருக்காரு.
அருமையான பதிவு அது, ரொம்ப நல்லா செஞ்சிருக்காரு.
100 பாடல்களை ஒரே மேடையில் அவர் நிறைய கட்டுப்பாடுகள் வச்சிருப்பார். மனப்பாடமாக தான் பேசணும், தண்ணி குடிக்காம பேசணும், அது மாதிரி கட்டுப்பாடுகளை வச்சு
ஆமாம், ரொம்ப அருமையான பேச்சாளரும் கூட.
நல்ல மகிழ்ச்சி. நீங்கள் அந்த மாதிரி ஒரு திரைப்பட துறையிலேருந்து ஒருத்தரை வந்து பேச்சாளராகவும் அழைச்சிட்டு வந்தீங்கிற ஒரு சிறப்பு உங்களுக்கு இருக்கு.
அது அவர் சொல்லிக்கிறார்.
அது சரி, அது சொன்னார் நிறைய இப்போ சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார்.
நான் ஒரு காரணமாக இருக்கலாம், அவர் ஒரு பெருந்தன்மையாக சொல்கிறார். சரி, தான் அதையும் பணிவாக ஏற்றுக்கிட வேண்டியதுதான்.
thirukkural இருக்கும்போது எப்போதுமே ஊக்க உடைமை இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எப்போதுமே ஊக்க உடைமையிலையும் அது வந்து ரொம்ப
ஊக்கப்படுத்துறது. ஆமாம், இல்லை அடுத்தவங்ககிட்ட திறமை இருக்கிறத கண்டுபிடிக்கிறது ஒன்று, கண்டுபிடிச்ச உட்பாடு. ஏன்னா அந்த திறமை என்பதுங்க ஏதோ ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்து வெளிப்படுது, அதை இந்த மானுடத்துக்கு பயன்படுத்துகிறோம்னு சொல்லி அந்த ஆற்றல் விரும்புது.
ம் ம் ம்
அதனால தான் என்னுடைய தனிப்பட்ட சிந்தனை இது அவருக்கு கொடுத்துருக்கு.
ம் ம்
அந்த நபரை நம்ம ஏற்றுக்கொள்வதும் போற்ற வேண்டியது நம்முடைய கடமை.
ம்
அதை நம்ம செய்யலை அப்படின்னா அவருக்கல்ல, அவருக்கு அந்த திறமையை கொடுத்த முழுமுதற் பொருள் இருக்கு பாருங்க, அதற்கு விரோதமாக நாம் இருக்கிறோம்.
ம் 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 கண்டிப்பாக
அப்படி தான் நான் கருதுகிறேன்.
உண்மை. இப்போ திருக்குறளுக்கு பல பேர் உரை எழுதுறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி உரையில் இப்போ நீங்கள் எழுதும்போதே கலைஞர் அவர்கள் அதுக்கு அணிந்துரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. பல பேர் உரை எழுதுவனுடைய அவசியம் என்ன?
திருவள்ளுவர் அவருடைய காலம் எது என்பது உறுதிப்படுத்தலை. ஆனால் நம்முடைய அறிஞர்கள் பெரிய தரவும் பெரிய அறிஞர்கள் இருக்காங்களே, அவங்க கிமு 31ன்னு குறிப்பிடுறாங்க.
அதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா அவங்களில் நாம் விஞ்சின படிப்பாரி இல்லை. அப்போ அது இப்போ கிறிஸ்துவுக்கு முந்தியது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா 2000 ஆண்டுகளுக்கு முந்தியவர் திருவள்ளுவர். 2000 ஆண்டுகளுக்கு முந்திய அந்த காலத்தில் இருக்கு பாருங்க, அது எந்த மனிதனையும் அந்த காலம் கட்டி போட்டிருக்கும். அதற்குள்ளே தான் அவருடைய சிந்தனை ஓட்டம் இருக்கும். அந்த சிந்தனை ஓட்டத்தை தான் அவர் பதிவு செய்திருப்பார். இவருக்கு உரை எழுத வர்றவங்க அவருக்கும் பிறகு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு தான் வர்றாங்க. முதல்ல எழுதுகிறவர் வந்து மணக்குடவர். மணக்குடவர் தொடங்கி பரிமேலழகர் வரைக்கும் ஒரு 10 பேர் எழுதுகிறாங்க. அதில் 5 பேர் கிடச்சிருக்கு, 5 பேர் கிடைக்கல.
கிடைக்கல.
அந்த 5 பேரும் 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தான் இருக்காங்க. அந்த கிடைச்ச 5 பேரும். இவங்க அந்த 13ஆம் நூற்றாண்டில் என்ன செய்வாங்கன்னா, இவங்க என்ன காலத்தில் தெரிஞ்சிருக்கிறாங்களோ இதை வைத்து கொண்டு அந்த கிணத்துக்குள்ளே எட்டி பார்க்குறது தான் அது. அது எவ்வளோ தூரத்துக்கு இந்த பார்வை போய் சேரும்?
அவ்வளோதான்.
ஏன்னா இவங்களுடைய காலத்தை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே போய் நுழைஞ்சு பார்க்க போகிறாங்க. அப்படி தானே அவங்க பார்த்துருப்பாங்க. நாமும் 1300 ஆண்டுகளுக்கு முன்னே வந்தவங்களே இப்படின்னா நம்ம நிலைமை எப்படி ஆகும்? நம்ம நம்ம காலத்தை அறிஞ்சிக்கிட்டு தான் பார்ப்போம். அப்போ ஒருவரும் உரை தேணுகிறோமே தவிர திருவள்ளுவருடைய உள்ளத்தை காண்கிறவர்கள் இல்லை. அது ஒரு நெருக்கடி இருக்குது நமக்கு. நான் சொல்வதுதான் சத்தியம் என்று நான் சொல்ல முடியாது. அவருடைய நூலை படித்த பிற்பாடு நான் இதுவாக பார்க்கிறேன் அப்படித்தான் சொல்லலாமே தவிர இதுதான் வள்ளுவருடைய உரைன்னு நம்ம சொல்ல முடியாது. நானும் அந்த மாதிரி தான், நான் இப்படி நினைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்கிறேன்.
நான் சிற்பி ஐயா உரையில படித்தேன். ஞாட்பினுள் 1-6 முட்கும் பீடு முன்னுதற்க உடைந்தது.
அவன் அன்றைக்கி சொன்னீங்கல்ல,
அதில் வந்து உன்னுடைய பார்வையில் என்னுடைய பகைவர்களும் போற்றும் வீரம் உன்னுடைய பார்வையில் சின்ன பின்னமாக்கி விட்டதேன்னு போடுறாரு.
நான் சொல்றானே
அது மாதிரி போடும்போது சில வார்த்தைகள் போடும் பொழுது ரொம்ப சுவையா இருக்கு.
அது காலத்துக்கேற்ற சொற்கள், சில சொற்கள் புதிதாக வந்துடும். அந்த காலத்துக்குள்ளே அந்த சொற்களுடைய ஆளுமை செய்யும், அதை நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்
ஆனால் அந்த ஆளுமைப்பட்ட சொற்களெல்லாம் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு வேணா செத்து போயிடும். வேறு ஒரு இது வந்து உட்காந்துக்கிடும். பொருட்களும் இல்லாத மார்க்ஸ் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு காலத்துக்கு ஆட்சி செலுத்தும், அது மாறிடும். ஆனால் எல்லாமே ஒரு இயக்கத்துக்குள்ளே இருக்குது. அந்த இயக்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இதில் இந்த டயலக்டிக்கல் மெட்டலிசம்னு சொல்கிறாங்க பாருங்க, அது வந்து சேர்ந்த உடனேயே இந்த மாற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ஆமாம்.
மாற்றத்துக்குள்ளே நிலையானது ஒன்றுமே இல்லை.
அப்போ நிலையான ஒன்றும் இல்லாத காலத்தில் அவன் இதுதான் பொருள்னு சொல்கிறது எப்படி நிலையாக சொல்ல முடியும்? நம்ம காலத்தை என்ன சொல்லோ அதை சொல்லிக்கிட்டு போயிடும். நிச்சயமாக இது காலங்களில் மாற்றிடுவான். என்னுடைய உரையில் அதை நான் குறிப்பிடுறேன். நாளை வளம் வந்து மாற்றப் போகிறவன் நிறைய இருப்பாங்க. அவங்க எப்படி மாற்றினாலும் நமக்கு இல்லை. இந்த காலத்துக்கு ஏற்றார் போல நான் இதை ஆக்கியிருக்கிறேன். இந்த கட்டுமானத்தை உடைக்கிறதோ அதை இன்னும் விரிவுபடுத்துறதோ மற்றவருடைய கடமை போட்டு வச்சுக்கிறேன். அப்படி தான் பொருள் பார்க்க முடியும்.
தமிழ் தென்றல் திருவிக்காட்டை கேட்ட பொழுது, மனைவி மறைந்த பொழுது நீங்கள் தனியாக வாழ்கிறீர்களேன்னு கேட்டபோது, நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்,
அது மாதிரி ஐயா இப்போ வந்து அம்மா காலமாகி ஒரு ஆண்டாக போகுது. இப்போ நீங்கள் அம்மாவோடு ஒரு நிறைவான வாழ்வு வாழ்ந்திருக்கீங்க. இந்த வாழ்வை நினைக்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த குறள் நினைவுக்கு வருகிறது ஐயா?
எனக்கிட்ட அவளோட 62 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன்.
சரிங்க.
அது ஒரு முழுமையான தான். ஆனாலும் மனசுக்குள்ளே இன்னும் அந்த ஏக்கம் இருக்குது. ஏன்னா அவர் இல்லையே என்ற ஏக்கம் இருக்கத்தான் இருக்குது. அது உடம்போடு உயிர் அணையர் சொல்கிறார் இல்லையா திருவள்ளுவர், மடந்தையோடு எம்மிடை நட்புனார் இல்லையா,
ஆமாம், உங்கள் உயிரிந்த என்ன மடந்தையோடு எப்படி நாட்டு. ஆமாம். ஓகே.
அதுதான் திருக்குறளில் எனக்கு அதை பார்க்கிற போதெல்லாம் ஆணும் பெண்ணும் சமம் என்பதையும் அதில் சொல்லிவிட்டான்.
ம். ம். ஆ.
இதில் எது, ஏன்னா உடம்பு விட்டுச்சுன்னா உயிர் போச்சு, உயிரை விட்டாச்சுன்னா உடம்பு போச்சு.
ம். ம். ஆமாம்.
இப்போ இருவரும் ஒரு தட்டில் வச்சுருக்கான் பாருங்க.
ம்.
அந்த குறள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள். அதில் அந்த வாழ்க்கையை தான் நான் இப்போவும் தவத்தான் நினச்சிக்கிறேன் அதை மனசுக்குள்ளே.
ஓகே. ம். ம். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி.
இல்லை மகிழ்ச்சி. உங்களை பார்க்கும்போதே எனக்கு அவர் உங்கள் அண்ணனை எனக்கு நல்ல நினைவு இருக்குது.
நல்ல ஜெயந்தா.
ஆமாம், அதனால் சரி அந்த இடத்த நீங்கள் சரியாக நிறைவு செஞ்சுருக்கிறீங்கன்றது எனக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சி. அதனால் நான் தான் உங்களை வாழ்த்தணும். மகிழ்ச்சி, நல்லா இருக்கணும் பிள்ளைகள், நல்லா இருக்கணும்.
நிச்சயமா நல்ல வாழ்த்துங்க ஐயா. நல்ல மகிழ்ச்சி.
எனக்கு இது ஒரு நல்ல பொழுது, மகிழ்ச்சியான பொழுது.
ம்.
சரி, இன்றைய பொழுது நல்லா போச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டேன் நான்.
சரி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா. நீங்கள் உங்களுடைய ஆழங்கால்பட்ட இந்த பட்டிமன்ற உலகத்தில் உங்களுடைய 60 வருஷ பயணத்தை பகிர்ந்துக்கிட்டதில், தெரிஞ்சுக்கிட்டதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றியா, நன்றியா, நன்றி.